இப்போ நீங்கள் மட்டும்தானா இதுக்கு, இல்லை வேறு யாருனா பார்ட்னர் யாருனா இருக்கா?
பார்ட்னரே கிடையாது இங்கே. இல்லை, அவங்கவுங்க தனித்தனியாக வேலை பார்க்காங்களா, தனித்தனியாக வாடகை அவங்கவுங்க கொடுத்துக்குவாங்க.
Okay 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 okay.
ஆமாம்.
இப்போ நீங்கள் எவ்வளோம்மா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க இதில்?
எத்தனை வருஷம் பார்க்கேன்னு கேட்க,
இல்லை, எவ்வளோ பணம் இதில் முதலீடு பண்ணியிருக்கீங்க?
முதலீடு வந்து எப்படி ஒரு 50,000 பண்ணிடுவோம். அதுக்கு மண் அரைக்க மிஷினே இப்போ 50,000க்கு மேலே.
50,000.
இப்போது மண் அரைக்க மிஷின் மட்டுமே இப்போ 55,000 ஆகுது.
ஓகே.
பிறகு இந்த மனைதாங்கல்ல வீலு அது வந்து ஒரு 20-25,000 ஆகுது.
ஆ. ஓகே
அப்புறம் நாங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 2-3 லட்சம் இதில் முடக்குனா தான் நாங்கள் வேலை செய்ய முடியும்.
Okay okay. உங்களுக்கு மந்த்லி இன்கம் மாதிரியா?
ஆ ஆமாம், மாத வருமானம் மாதிரி.
மாத வருமானம் மாதிரியா? எவ்வளோம்மா இருக்கும்
ஒரு சூளை வச்சா 45,000 50,000 வரும்.
அது? நீங்கள் ஒரு தனி மனிதருக்கா இல்லை எல்லாருக்குமேவா?
இல்லை, எல்லாத்துக்கும் அவங்கவுங்க தனியாக சொல்லப்படுதாங்கல்ல, அவங்க தனித்தனியாக 55, 50,000 45,000 வரும்.
அந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
போது காணாது தான் எங்களுக்கு வேறு வெளி வேலை செய்ய முடியாது. இதைத்தான்.
முதலீடு பண்ணி அதுலேருந்து இப்போ உங்களுக்கு லாபமாக வந்துட்டு 40 ரூபா வருதா, இல்லை நீங்கள் முதலீடு பண்ணது சேர்த்து
ஆமாம், 40 தான் வரும். 40 45 ரூபா தான் வரும். 45 ரூபா தான் வரும்.
உங்களுக்கு?
செய்ய நாளாகும் இது. இப்போ ஒரு நாளைக்கு 50 ஒரு நாளைக்கு 50 முடியும், ஒரு நாளைக்கு 30 முடியும். அப்படி இருக்கிறதா இது எங்களுக்கு. ஒரே டெய்லி 50 100 அடிக்க முடியாது. அதனால எங்களுக்கு சரக்கு சேர்க்கறதுக்கு நாளாகும். எல்லா சரக்கும் சேர்த்தா தான் சுள்ளையில் நிறைய வைக்க முடியும். 10 50 100லாம் சுள்ளையில் வைக்க முடியாது.
ஏன்னா நீங்கள் அனுப்பணும், அது ஆக்சுவலாக கேரளாக்கு அனுப்பணும்.
ஆமாம் ஆமாம், கேரளாக்காரங்க.